சொல்லுங்க.
18 நெய்த்தாங்காய் தலையில் வச்சுன்னு கொம்பை ஊனின்னு வந்தேன். வழியில் உட்காந்துங்கிற நல்ல இவ்வளோ கனம் இருக்குது ஐயப்பன். அந்த கணத்தில் உட்காந்துன்னு இருமுடி வச்சுன்னு உட்காந்துங்கிறாரு. கூட ராஜி வரான். என்ன தாத்தா உட்காந்துங்கிறேன்னா, நடக்க முடியலடா அப்பு அப்படி. தாத்தா நீ உனக்கு பலு இருந்தாலும் பரவாயில்ல, தாத்தா கிட்ட அந்த கொம்பை கொடுத்துட்டேங்கன்னா சரி கொடுத்துட்றேன். கொடுத்துட்டு தாத்தா அங்கேருந்து நாங்கள் 10 அடி வந்து திரும்பி பார்த்தா எங்கள் தாத்தா அப்படின்னு. தாத்தா மேலே இருப்பார், மேலே போய் பார்க்கலாமா? இங்கே தரிசனம் நம்ம காட்டாரு, இங்கே தரிசனம் நம்ம காட்டாரு, நம்ம அங்கே மேலே போய் விக்கிரகம் பார்க்கலாமா அப்படின்னு சொல்லி இட்டுன்னு போய் அங்கே காட்டினேன்.
அங்க பேசு.
அது ஒரு முக்கியமாக 18 தேங்காவும் அந்த கொம்பு வாங்கின பிற்பாடு தலையில் இருக்கிறதாவே தெரியல. 18 தேங்காய் தூக்கின்னு நடக்க முடியாத வந்தேன். அந்த கொம்பு அவர்கிட்ட கொடுத்துட்ட பிற்பாடு அந்த தலையில் அந்த 18 தேங்காய் இருக்கிறதே தெரியல. அந்த அளவுக்கு அதை வாங்கிட்டார். வாங்கி எங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் இந்த 50வது 52வது வருஷம் போய் ஐயப்ப எந்த ஒரு குறையும் வைக்காத கூடு வாசல் குழந்தை குட்டி எல்லாமே கொடுத்து சௌபாகியமாக வச்சுருக்காரு. எந்த குறையும் இல்லை ஐயப்பனா.